Hi friends, welcome to my channel. இது போன்ற சுவாரஸ்யமான கதைகளை தெரிந்து கொள்ள மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. என் பெயர் உதயா. எனது ஊர் மதுரைக்கு பக்கத்தில் இருக்கின்றது. நான் பூக்கடை ஒன்றை வைத்திருக்கின்றேன். எனது பூக்கடை இந்த நகரத்தில் மிகவும் பிரபலம். இந்த ஏரியாவில் பூக்கடை அதிகம் இல்லாத காரணத்தினால் என் கடையின் பிரபலத்திற்கு இதுவும் ஒரு காரணம். என் கடை எப்பொழுதும் பிஸியாகவே இருக்கும். ரெகுலராகவே பெண்கள் என்னிடம் பூ வாங்க வருவார்கள். ஏனென்றால் இந்த காலத்திற்கு ஏற்ப மாடர்ன் வகைகளில் பூக்களை நான் மிகவும் அழகாக கட்டுவேன். பூ வாங்க வரும் பலர் என்னுடன் சிரித்து பேசுவார்கள். எனக்கும் அழகாக பேசுவது கைவந்த கலைதான். என் மனைவியின் பெயர் பூரணி. அவள் மிகவும் அழகாக இருப்பவள். வீட்டில் நான் என் மனைவி மட்டும்தான் இருந்தோம். நாங்கள் இருவரும் காதல் திருமணம் செய்து கொண்டோம். ஜாதி வேறுபாடு காரணமாக எங்களுடைய காதல் இந்த திருமணத்தில் பல சண்டைகள் எல்லாம் வந்தது. பல போராட்டங்களுக்கு பிறகு நாங்கள் வீட்டை விட்டு ஓடி வந்து விட்டோம். இப்பொழுது இங்கேதான் செட்டிலும் ஆகினோம். இந்த நகரத்தில் ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் வாடகை ஒரு வீடு பார்த்து அங்குதான் வசித்து வருகின்றோம். நாங்கள் இங்கு முதல் முதலில் வீடு தேடி வந்தபோது ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் மேலே உள்ள தளத்தில் வசித்துக் கொள்வோம் என்று என் மனைவி கூறினாள். நாங்கள் வீடு தேடி அந்த நாட்களில் எங்களுக்கு அதிகமான வருமானமே இல்லை. இருந்தாலும் என் மனைவி வசதியாக வாழ்ந்தவள். எனவே அவளை ஒரு நல்ல இடத்தில் வாழ வைப்பது என் கடமை என்று எண்ணி ஒரு நல்ல அப்பார்ட்மெண்ட்டுக்கு கூட்டி சென்றேன். அங்கு அனைத்து வசதிகளுமே இருந்தது. ஆனால் அங்கு வாடகை அதிகமாக இருந்ததால் என் மனைவி அதற்கு சம்மதிக்கவில்லை. பிறகு ஒரு சுமாரான அப்பார்ட்மெண்ட்டிற்கு வந்தோம். இங்கு மேல்தளத்தில் இருக்கும் வீட்டிற்கு வாடகை குறைவாக இருந்தது. ஆனால் இங்கு லிஃப்ட் கூட கிடையாது. இவ்வளவு உயரத்தில் இருக்கும் வீட்டிற்கு தினமும் எப்படி படிக்கட்டுகளில் ஏறுவ இறங்குவது? எனவே இது வேண்டாம் என்று நான் சொன்ன போதிலும் என் மனைவி சூழ்நிலையை புரிந்து கொண்டு ஏறி இறங்குவது பெரிதல்ல. மேலும் இந்த நாட்களில் உடற்பயிற்சி என்று ஒன்று இல்லவே இல்லை. படிக்கட்டுகளில் ஏறி இறங்கினால் இருவருக்கும் நல்லது என்னவெல்லாம் சாக்கு சொல்லியதால் இந்த வீட்டிலேயே தங்க முடிவும் செய்தோம். மேலும் மொட்டை மாடி நாங்கள் இருக்கும் பிளாட்டுக்கு மிகவும் அருகில் இருப்பதனால் என் மனைவி அடிக்கடி மேலே சென்று வேடிக்கை பார்ப்பாள். அங்கிருக்கும் நிழலில் நாற்காலி போட்டு அமர்ந்து எனக்கு பல சமயம் பூக்கட்டியும் கொடுப்பாள். மாலையில் தேநீர் தயாரித்துவிட்டு அங்கிருக்கும் பறவைகளை பார்ப்பது, சுற்றிலும் உள்ள இயற்கையை ரசிப்பது, ஒன்றாக டீ குடித்து எனது சந்தோஷமான நிமிடங்கள் அதில் அவளுக்கும் கிடைத்தது. மேலும் மாடியில் ஒரு சில பூனை குட்டிகளை வளர்த்து கொண்டிருக்கின்றாள். அவை அங்குள்ள தண்ணீர் தொட்டிக்கு அடியில் இருக்கும். அவற்றுக்கு தினமும் என் மனைவி உணவு கொடுப்பாள். அதில் அவளுக்கு ஒரு சந்தோஷம். நான் பூக்கடை வியாபாரம் தவிர திருமண டெக்கரேஷன் ஆர்டர்களையும் செய்து வரு வருகின்றேன். பலவிதமான டிசைன்கள் என்னால் உருவாக்க முடியும். என் மனைவி வீட்டிலிருந்து ஒரு வேலை செய்து வந்தாள். இங்கு இருக்கும் சில கடைகளில் அவர்கள் கொடுக்கும் துண்டு துணிகளில் இருந்து நூல் பிரித்து கொடுத்தால் அதற்கு கிலோ கணக்கு வைத்து காசு கொடுப்பார்கள். அவர்களும் அதில் நேரம் போன படியே இருக்கும் என்று அந்த வேலையை அப்போதே செய்து வந்தாள். மேலும் எனக்கு சாப்பாடு போட்டு கொடுப்பது முதல் குளிப்பதற்கு சுடு தண்ணீர் வைத்து கொடுப்பது வரை அனைத்து வேலைகளையும் நான் கேட்காமலேயே எனக்காக செய்பவள். அதனால் எனது வாழ்க்கை மிகவும் இலகுவாக நகர்ந்தது. அன்று ஒரு நாள் நான் பூக்கடைக்கு செல்லும் பொழுது அவளுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் போனது. ஆனால் அவள் என்னிடம் எதுவுமே சொல்லவில்லை. எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கின்றது என்று சொல்லி அவள் துணிக்கடைக்கு கிளம்பினாள். நானும் என் பூக்கடைக்கு சென்றேன். நாங்கள் இருவரும் தனித்தனி சாவி வைத்திருக்கின்றோம். அவள் மீண்டும் வேலை முடித்து வீட்டிற்கு வந்து மாடிப்படி ஏறும் பொழுது அவளுக்கு தலை சுற்றி கால் வழுக்கி நேராக கீழே விழுந்தாள். விஷயம் கேள்விப்பட்டு நான் வேகமாக அங்கு வந்தேன். அந்த விபத்தின் விளைவாக அவளுக்கு கை கால் வராமல் போனது. பேசும் சைகைகள் மூலம்தான் செய்யும்படியாக அவளுக்கு உணவு ஊட்டுவதிலிருந்து குளிக்க வைப்பது வரை நான் தான் இன்று எல்லாமே தலைகீழாக மாறிவிட்டது. ஏதாவது வேண்டுமென்றால் அவள் சைகை மூலம் பேசுவதை நான் புரிந்து கொள்வேன். கடையும் பார்த்து கொண்டு அவளையும் பார்த்து கொள்ளும்படி ஆனது. ஒரு கால் மற்றும் ஒரு கை மிகவும் சிறிதளவு மட்டும் இயங்கியது. ஆனால் அதில் பயன் எதுவுமே இல்லை. நானே அனைத்து வேலைகளையும் அவளுக்கு செய்து கொடுக்க வேண்டிய கட்டாயம். என் கடை அருகில்தான் உள்ளது. எனவே சமையல் வேலைகள் எல்லாம் செய்து முடித்துவிட்டு கடைக்கு செல்வேன். ஒரு நாளைக்கு மூன்று முறையாவது வீட்டிற்கு வருவேன். மூன்று மாதங்கள் இப்படியே கழிந்து கொண்டிருந்தது. எனக்கு பூ கட்டுவதில் உதவி செய்த என் மனைவி இப்பொழுது இல்லை. அதனால் என் தூக்கமும் நேரமும் குறைந்து போனது. கடையில் வரும் லாபமும் குறைந்து விட்டது. அன்று ஒரு நாள் என் மனைவி என்னிடம் சிக்னல் செய்தாள். நான் கொஞ்சம் முகம் சுளித்தபடியே என்ன வேணும் என்றேன். அவள் முகத்தில் மேக்கப் போட்டு தலை சீவி கொடுக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டாள். நான் அவள் ஆசைக்கு இணங்க அதை செய்தேன்.
அழகாய்தான் இருக்கின்றாயே என்றேன். அவள் முகத்தில் புன்னகையும் தோன்றியது. இந்த நிகழ்வினை நினைத்து திடீரென்று அவள் வருத்தம் கொண்டாள். கவலைப்படாதே, சரியாகிவிடும் என்றேன். இந்த மூன்று மாதங்கள் நாங்கள் அவளுடன் சண்டை போட்டதில்லை. ஆனாலும் பல நாட்களாக என் முகம் கடுப்பிலே சுளித்து போயிருந்தது. ஏனென்றால் வேலையினால் மன அழுத்தம், ஒரே வேலையை திரும்ப திரும்ப செய்ததனால் மன நிம்மதியின்றி போனது. நான் கடைக்கு சென்றவுடன் என்னிடம் பல பேர் பேசுவார்கள். அவர்கள் சந்தோஷமாக சிரித்து பேசும் பொழுது நான் என் கவலைகளை சில சமயம் மறந்து விடுவேன். அன்று ஒரு நாள் கடையில் நான் இதுவரை பார்த்திராத ஒரு பெண்மணி என்னிடம் வந்து பேசினாள். அதுதான் எங்களுக்குள் முதல் சந்திப்பு. அவள் இந்த ஊரில் உள்ள ஒரு அலுவலகத்தில் டிரான்ஸ்பர் கேட்டு வந்திருக்கின்றார் போல. தினமும் பூ வாங்க இனிமேல் வருவதாக சொல்லிவிட்டு சென்றாள். அவள் பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருந்தாள். அவள் அடுத்த நாள் என் கடைக்கு வந்தவுடன், என் பெயர் அபர்ணா, உங்கள் பெயர் என்ன என்று கேட்டார். இங்குள்ள அனைவரும் என்னை என்னை உதயா என்று அழைப்பார்கள். உதயா பூக்கடை என்றால் இந்த ஊரில் பிரபலம். அந்த பெண் தினமும் என்னிடம் பேசினாள். அப்படியே சில நாட்கள் உருண்டு ஓடி போனது. சில நாட்கள் கழிந்து எங்கள் குடும்பத்தில் ஒரு திருமணம் நடக்க இருக்கின்றது. மாலை லேட்டஸ்ட் டிசைன்களில் வேண்டும் என்றாள். மேலும் ஸ்டைல் மற்றும் மண்டப அலங்காரமும் செய்து தர வேண்டும் என்று சொன்னாள். என் மனைவி அவ்வாறு ஆனதிலிருந்து மண்டப அலங்காரம் செய்வதை குறைத்து கொண்டேன். இருந்தாலும் அங்கு வேலை செய்யும் பசங்களை வைத்து பண்ணி தருகின்றேன் என்று கூறினேன். இல்லை, நீங்கள் செய்து தர வேண்டும் என்றாள். மேலும் அந்த வேலைக்கு இன்னும் கொஞ்சம் செலவாகும் என்றேன். பணத்தை பற்றியெல்லாம் கவலைப்பட வேண்டாம். என்னை கட்டாயப்படுத்தி பணம் பெரிதல்ல, இவ்வளவு வேண்டுமானாலும் தருவார்கள், நன்றாக அமைந்தால் போதும் என்றாள். என் மனைவியின் நிலைக்கு பணம் இப்பொழுது தேவைப்படுகின்றது என்பதனால் நானும் சம்மதித்தேன். ஓரிரு வாரத்தில் மண்டப அலங்கார வேலைகளும் வந்தது. பணத்துக்கு பஞ்சம் இல்லை. அட்வான்ஸ் தொகையை நன்றாக கொடுத்தார்கள். எனக்கு இந்த பெரிய வேலை கிடைத்து விட்டதனால் நல்ல வருமானம் கையில் நிற்கும் என நினைத்து கொண்டேன். மேலும் இத்துடன் முகூர்த்த நாளும் முடிவடைகின்றது. மீண்டும் இரண்டு மாதங்களுக்கு திருமண நிகழ்வுகள் குறைவாகவே இருக்கும். இது ஒன்றை நன்றாக முடித்துவிட்டு வரும் ஆர்டர்களை எல்லாம் செய்யலாம் வேண்டாமா என்று பிறகு யோசித்துக் கொள்ளலாம் என்று முடிவெடுத்தேன்.
நான் சந்தோஷமாக என் மொபைல் நம்பரை அவளிடம் கொடுத்தேன். அவள் எனக்கு போன் செய்தபோது ஒவ்வொரு டிசைனுக்கும் தனித்தனியாக செலவாகும் பண விஷயத்தை தெளிவுபடுத்த நினைத்து நினைக்கின்றேன் என்றேன். அதற்கு அவள், நான் ஏற்கனவே சொல்லியவாறு செலவை பொறுத்து எங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. உங்கள் மண்டப அலங்காரத்தை நான் வெறும் ஒரு திருமணத்தில் வேறொரு திருமணத்தில் பார்த்ததுண்டு. அங்கு அவ்வளவு சிறப்பாக இருந்ததனால்தான் நான் உங்களை எங்கள் குடும்பத்தில் பரிந்துரை செய்தேன் என்றாள். சரி என்று நானும் வேலைக்கு மனப்பூர்வமாக சம்மதித்தேன். இன்று அலங்கார வேலைகள் அங்கு சென்று கொண்டிருக்க சிறிது நேரம் மட்டும் வீட்டிற்கு வந்துவிட்டு மீண்டும் மண்டபம் செல்லலாம் என்று நினைத்து கிளம்பினேன். நான் பெரும்பாலும் நேரத்தில் வீடு சென்று விடுவேன். அன்று அரை மணி நேரம் தாமதமாக வீடு வந்தேன். என் மனைவிக்கு சாப்பாடு ஊட்டிவிட்டு அவளை தூங்க சொல்லிவிட்டு அலங்கார வேலைகளை இரவு நேரத்தில் செய்துவிடலாம் என்று நினைத்து கொண்டு மண்டபத்திற்கு மீண்டும் வந்தேன். இரவு தூக்கம் கெட்டாலும் பரவாயில்லை என்று அந்த வேலைகளை நான் கிட்டத்தட்ட முடித்துவிட்டு மீண்டும் வீடு திரும்பினேன். மேலும் என்னென்ன வேலைகள் செய்ய வேண்டும் என்று பசங்களிடம் சொல்லிவிட்டு வந்தேன். டெக்கரேஷன் மிகவும் அருமையாக அமைந்தது. நான் கிளம்ப ஆரம்பித்த போது உங்களிடம் கொஞ்சம் தனியாக பேச வேண்டும் என்று இரவு இரண்டு மணிக்கு மண்டபம் வாருங்கள் என்றாள் அபர்ணா. அந்த நாட்களில் அவளது முகபாவனங்கள் மற்றும் நடந்து கொள்ளும் விதம் ஒரு மாதிரியாகத்தான் இருந்தது. ஆனால் அது கூட ஒரு விதம் சந்தோஷம் என்றுதான் நான் மனம் உணர்ந்தேன். இந்த இரவு நேரத்தில் என் வீட்டுக்கு வந்து நான் வீட்டிற்குள் நுழைந்த போது திடீர் கண்ட காட்சியை பார்த்து அதிர்ச்சி அடைந்தேன். என் மனைவி தரையில் விழுந்து கிடந்தாள். கண்ணாடி டம்ளர் உடைந்து தண்ணீர் சிந்தி கிடந்தது. ஒருவேளை அவள் தண்ணீர் குடிக்க முயற்சி செய்திருக்கலாம். நான் அருகில் அமர்ந்திருந்த தண்ணீரை மிகவும் குறைவாக இருந்ததனால் அவள் தண்ணீரை எடுக்க முயற்சி செய்து கீழே விழுந்து சிறி சிறிய காயமும் அடைந்தாள். நான் என் மனைவியை ஒரு வித்தியாசமான பார்வையில் பார்த்தேன். நான் அவளிடம் மன்னிப்பு கேட்டு ஒரு அவசரமான வேலை என்று கூறினேன். என்ன வேலை என்று சைகையால் கேட்க ஆரம்பித்தாள். திருமண அலங்கார வேலை இருந்தது, இன்னும் போக வேண்டும் என்று சொல்லி என்னால் நான் நீ இப்படி கீழே விழுந்து விட்டாய், உன்னை படுக்கையில் ஆதரவற்று விட்டு சென்று விட்டேனே என்றேன். என் மனைவியும் புன்னகைத்து தலையை ஆட்டினாள். அன்று ஒன்றும் பிரச்சனை இல்லை என்று சைகையால் கூறினாள். நான் என் மனைவியிடம் அபர்ணா விஷயத்தை மறைக்க கூடாது என்று நினைக்க ஆரம்பித்தேன்.
ஏனென்றால் அந்த பெண் என் கடைக்கு வரும்போதெல்லாம் வினோதமான முகபாவனங்களை காட்டுகின்றாள். சில சமயம் என் கண்களை பார்ப்பாள், சில சமயம் தாவணியை வைத்து விளையாடத் தொடங்குவாள். அவள் முகம் அற்புதமாக இருந்தது. அவள் என்னிடம் ஏன் அப்படி பழக முயற்சிக்கின்றாள்? என் கடை எதிரில் ஒரு கடைக்காரர் இருந்தார். அவர் என் தோழியும் கூட. அவள் என்னிடம், இந்த பெண் உங்கள் கடைக்கு சுத்தி சுத்தி வருவது, நீங்கள் அவகிட்ட இருந்து தள்ளியே இருங்க என்று சொன்னாள். நான், ஆம், இங்க சுத்திக்கிட்டே இருக்கிற மாதிரி தான் தெரியுது என்று பதில் அளித்தேன். அதற்கு என் தோழி, ஆமா, இவ இங்கு புதுசு, ஆனாலும் ஏற்கனவே திருமணமாகி விவாகரத்து பெற்றவள் என்று கூறினார். என்ன சொல்றீங்க என்று நான் கேட்டபோது, இவ என் மாமியாருடைய பக்கத்து வீட்டு பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டா, விவாகரத்து ஆன பிறகு இவங்க குடும்பத்தோடு இந்த ஊருக்கு வந்துட்டா என்று சொன்னார்கள். அன்று அந்த கடைக்கார தோழி சொன்னதை கேட்டு நான் முற்றிலும் அதிர்ச்சி அடைந்தேன். இருந்தாலும் என் மனைவியுடன் இதை பற்றி பேச எனக்கு மனம் வரவில்லை. இன்று மண்டபத்திற்கு அழைத்து என்னிடம் என்ன சொல்ல போகின்றாள் என்று யோசித்தவாறே மண்டபத்திற்கும் கிளம்பினேன். அங்கு சென்றபோது அவள் என்னை திருமணம் செய்து கொள்ள ஆசைப்படுவதாக கூறினாள். ஆனால் உன்னை பற்றி சிலர் வதந்திகளை சொல்கின்றார்களே என்றேன். என்ன, எனக்கு விவாகரத்து ஆனது பற்றி சொல்கின்றார்களா? அது உண்மைதான். ஆனால் என்னை விட பதினைந்து வயது மூத்த முதியோரை எனக்கு கட்டாயத்தின் பெயரில் திருமணம் செய்து வைத்தார்கள். அவர்கள் பணக்காரர்கள். ஆனால் அவருடன் வாழ எனக்கு துளியும் விருப்பம் இல்லை. என் வயசை பாருங்கள், என் முகத்தை பாருங்கள். நான் எப்படி அவ்வளவு வயசான ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்க முடியும்? என்னால் எப்படி வாழ்க்கை நடத்த முடியும்? அதனால் தான் விவாகரத்து வாங்கினேன் என்றாள். நான் ஒரு விதமான குழப்பத்திலே நின்றேன். அவள் மேலும், நீங்கள் நல்ல திறமைசாலி, இவ்வளவு திறமைகளை உங்களுக்குள் முடக்கி வைத்திருப்பதே நல்லதல்ல. நான் விவாகரத்து செய்து வரும்போது என் கணவரிடமிருந்து நிறைய பணம் பெற்றேன். அந்த பணத்தை வைத்து நல்ல திருமண அலங்கார கடையை ஆரம்பிப்போம். எனக்கும் உங்களை மிகவும் பிடித்திருக்கின்றது. உங்களை மணந்தால் எனது வாழ்க்கை மிகவும் நன்றாக அமையும் என்று நினைத்தேன். நான் யோசித்துவிட்டு சொல்கின்றேன் என்று சொல்லிவிட்டு வீட்டிற்கு கிளம்பினேன். பொதுவாகவே இங்கு வீட்டுக்கு வந்த பிறகு எல்லா வேலையும் நானே செஞ்சு ரொம்பவே களைப்பாக இருக்கும். ஆனால் எனக்கு கலை கவலை ரொம்ப அதிகமாக இருக்கும். அவள் எப்படி அப்படி என்ன விரும்புவதாக சொன்ன பிறகு நான் அபர்ணாவை பத்தி தான் நினைத்துக்கிட்டே இருந்தேன். அவ தினமும் என்கிட்ட பூங்கு பூ வாங்கி வருவாள். நான் அவளை சிரித்து கொண்டே பார்ப்பேன். மெதுவாக நான் அவளை விரும்ப ஆரம்பித்தேன். இப்பொழுது அவளுடன் பேசுவது எனக்கு மிகவும் பிடித்து போனது. அவள் என் வாழ்க்கையில் மிகவும் முக்கியமாய் முக்கியத்துவம் வாய்ந்தவளாக மாறிவிட்டாள்.
அன்று ஒரு நாள் அவளிடம் நான் ஏற்கனவே உன்னிடம் நான் ஏற்கனவே உன்னிடம் மனைவியை பற்றி சொல்லியிருக்கின்றேன். அவளுக்கு ஒரு விபத்து நடந்து படுக்கையில் கிடக்கின்றாள் என்று அனைத்தையும் உன்னிடம் கூறினேனே. இந்த நிலையில் நான் எப்படி இன்னொரு திருமணம் செய்து கொள்ள முடியும் என்று கேட்டேன். இப்பொழுது என்னதான் உங்கள் பிரச்சனை? உங்கள் வாழ்க்கை முழுவதும் தனியாகவே இருக்க போகிறீர்களா? நான் கண்டிப்பாய் என் வாழ்க்கையை யாரோடையாவது செலவிடணும்னு நினைக்கின்றேன். எனக்கு ஒரு வாழ்க்கை துணை வேணும். ஆனா இதுவரை கண்டதை கண்டுபிடிக்கவே இல்லை. அவர் நல்லவராகவும் இருக்கணும், அழகாகவும் இருக்கணும், மனைவியை நல்லா பார்த்துக்கவும் செய்யணும். ஏனென்றால் நானும் அதையெல்லாம் பல கனவுகளை நினைத்தேன். எல்லா குணங்களும் உங்கள்கிட்டவே இருந்துச்சு. அதனால்தான் என் விருப்பத்தை உங்களிடம் சொன்னேன் என்றாள். அதன் பிறகு நான் யோசனை செய்தபடியே குழப்பமாய் இருந்ததனால் சரி, நேரம் எடுத்து கொள்ளுங்கள், நாளை வருகின்றேன் என்று சொல்லிவிட்டு கிளம்பினாள். நான் என் மனைவியை கவனித்துக் கொள்வதில் சோர்வடைந்திருந்தேன். ஆனால் அவள் இன்னும் குணமடையவில்லை. நான் என் மனைவியை மாதந்தோறும் மருத்துவரிடம் அழைத்து செல்வேன். மருத்துவரும் நல்ல செய்தி எதுவுமே சொல்லவில்லை. அடுத்த நாள் அபர்ணா என்னிடம் ஆச்சரியமான ஒன்றை சொன்னாள். உன் மனைவி புகைப்படத்தில் மிகவும் அழகாக இருந்தாள். ஆனால் நீ முன்பு போல் இல்லை. உன் மனைவியை கவனித்துக் கொண்டதனால் சோர்வடைந்து விட்டாய். நீ உன் வாழ்நாள் முழுவதும் அவளை கவனித்துக் கொள்ள வேண்டியிருக்கும். படுக்கையில் கிடக்கும் பெண்ணுக்கு அடிமையாக இருக்க வேண்டியிருக்கும். பல வருடங்கள் கழித்து நீ உன் வாழ்க்கையை திருப்பி பார்க்கையில் அது ஒரு வெறும் வெற்றிடமாகத்தான் இருக்கும். யோசித்து பார், இன்னும் உனக்கு நல்ல வாழ்க்கை காத்திருக்கின்றது. உன் மனைவியின் இப் இப்போதைய நிலை உன் கட்டுப்பாட்டை மீறி அமைந்துள்ளது. நீ மீண்டும் உன்னை போலவே இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகின்றேன். உன் மனைவி விஷயத்தை யோசித்து உன் வாழ்க்கையை அழித்து விடாதே. நாம் இருவரும் ஓடிப்போய் திருமணம் செய்து கொள்ளலாம். நீ பணத்தை பற்றிலாம் கவலைப்பட தேவையில்லை. என்னிடம் உள்ள உள்ள செல்வத்தால் நான் பண ரீதியாக பாதுகாப்பாக இருப்போம். நாம் வேறு ஒரு நகரத்தில் கடையை திறக்கலாம். நீ அதை நிர்வகிக்கலாம். நான் வீட்டை கவனித்துக் கொள்கின்றேன். நீ கடையில் உள்ள வேலைகளை எல்லாம் செய். கடவுள் உனக்கு நல்ல திறமையை கொடுத்திருக்கின்றார். நீ உன் திறமைகளை நன்றாக பயன்படுத்தலாம் என்றாள். நான் பதிலளித்தேன். ஆனால் என் மனைவி, நான் அவளை அப்படியே கைவிட முடியாது அல்லவா என்று அவள் சொன்னான். ஏன் முடியாது? அவள் இப்பொழுது நடைப்பிணமாக கிடக்கின்றாள். நான் அதை பற்றியும் யோசித்தேன். ஒரு யோசனை என் மனதில் தோன்றியது. என்னிடம் ஒரு கிரீம் உள்ளது. அதை நீ அவள் உடலில் தேய்த்தால் அவள் இன்னும் ஒரு வாரத்தில் இறந்து விடுவாள். அவளது மர மரணத்தில் யாருக்கும் சந்தேகம் வராது.
மேலும் அந்த மருந்தை உபயோகப்படுத்துவதற்கு முந்தைய நாள் சுடும் வெயிலில் உனது மனைவியை ஒரு மணி நேரமாவது நிறுத்த வேண்டும் என்று கூறி அந்த கிரீமை என்னிடம் கொடுத்தாள். நான் அபர்ணா வலையில் விழுந்து விட்டேன். அதேபோல் அடுத்த நாள் என் மனைவியை மாடிக்கு தூக்கிச் சென்று நாற்காலியில் அமர வைத்தேன். அவள் வானத்தையும் பறவைகளையும் பார்த்து மகிழ்வாள் மகிழலாம் என்று நினைத்தாள். அவளை போல கொண்டு செல்வது ஒரு பெரும் பாடாக இருந்தது. அது வெப்பமான மதியம் என்பதனால் அவள் ஆச்சரியப்பட்டாள். தரை சூடாக இருந்தது. அங்கு அவளை நாற்காலியில் உட்கார வைத்தேன். உடனடியாக தன்னை கீழே கொண்டு போய்விடு என்று சொன்னாள். நான் அவளிடம், நீ சூரிய ஒளியில் சிறிது நேரம் இருக்க வேண்டும். நாளை உனது உடம்பில் ஒரு கிரீமை நான் தடவுவேன். அதற்கு பிறகு உனது உடல் சரியாகிவிடும். இங்கேயே உட்காரு, நான் விரைவில் வந்து விடுகின்றேன் என்று சொன்னேன். ஆம், அந்த கிரீமை தடவுவதன் மூலம் அவளது உடல்நிலை சரியாகிவிடும் என்று அவளிடம் பொய் சொல்லிவிட்டு வந்தேன். அந்த நேரத்தில் அபர்ணா எனக்கு போன் செய்தாள். உடனடியாக கிளம்பி வா என்று சொன்னாள். எனவே நான் சென்றேன். அங்கு அவளுடன் நேரத்தை செலவழித்தேன். ஆனால் என் மனைவி நான் மறந்து விட்டேன். கிட்டத்தட்ட மூன்று மணி நேரமானது. அப்பொழுது அபர்ணாவிடம் கூறினேன், அச்சச்சோ, என் மனைவியை நான் மாடியில் அமர வைத்து கதவை பூட்டிவிட்டு வந்து விட்டேனே. ஒரு மணி நேரத்தில் கீழே அழைத்து வர நினைத்தேன், மறந்தே போய்விட்டேன். நான் கிளம்புகின்றேன் என்று. அதற்கு அபர்ணா, சரி, நீங்கள் கிளம்புங்கள். அந்த கிரீமை நாளை அவளது உடலில் தடவி விடுங்கள். அடுத்த ஐந்து அல்லது ஏழு நாட்களுக்குள் அவள் தானாக இறந்து விடுவாள். யாருக்கும் சந்தேகம் வராது என்றாள். சரி என்று தலையை ஆட்டிவிட்டு நான் வேகமாக வீட்டிற்கு சென்றேன். மாடிக்கு சென்று பார்த்தபோது அலறல் சத்தம். அது என் என்னுடைய சத்தம்தான். அங்கு இருந்த தண்ணீர் டேங்குக்கு அடியில் என் மனைவி படுத்து கிடந்தாள். அவளை சுற்றியும் பூனை குட்டிகள் அமர்ந்து அவளை பார்த்தபடியே கத்தி கொண்டிருந்தனர். அவளது உடல் முழுவதும் சீராய்க்கப்பட்டு ரத்தம் வந்து கொண்டிருந்தது. ஆம், இந்த மூலையில் இருந்து அடுத்த மூலையில் இருக்கும் தண்ணீர் தொட்டி வரை அவள் சூடு தாங்க முடியாமல் தனது முடியாத கை கால்களை வைத்து உடலை இழுத்து கொண்டே சென்றிருக்கின்றாள். அவள் வேதனையின் சுவடுகள் காயங்களாக தெரிந்தனர். பேச எதுவும் வார்த்தையின்றி அவளை தூக்கி கொண்டு வந்து வீட்டின் படுக்க வைத்தேன். அந்த நேரத்தில் எங்களுக்கு திருமணம் செய்து வைத்த அவருடைய தோழி பிரியங்கா வீட்டிற்கு வந்தாள். இப்பொழுது நான் அவளுடைய காயங்களுக்கு ஒத்தடம் கொடுத்து கொண்டிருந்தேன். இந்த காயங்களை பற்றி அவள் கேட்டபோது அவள் கீழே விழுந்து விட்டாள் என்று பொய் சொன்னேன். மருத்துவருக்கு போன் செய் பண்ணி அங்கு வருமாறு கேட்டுக்கொண்டேன். பிரியங்கா, நீங்க ஒரு அற்புதமான கணவரா உங்களை நிரூபிச்சிட்டு இருக்கின்றார்கள். உங்கள் மனைவியை நீங்கள் பார்த்து கொள்வதை பார்த்து கடவுளுக்கு கூட பொறாமையாக இருக்கும் என்றாள். அவள் மேலும் சொன்னாள், அவள் கவனிச்சுக்கோ, ஒரு நாள் எல்லாம் சரியாகிவிடும். அவளுடைய பெற்றோரை விட்டுவிட்டு உன்னுடன் வந்திருக்கின்றாள். பெற்றோரை விட நன்றாக பார்த்து கொள்வது உங்களுடைய கடமை. ஆங்கில மருத்துவத்தில் முயற்சி செய்து பலன் கிடைக்காவிட்டால் ஆயுர்வேத முறைப்படி முயற்சி செய்து பாருங்கள் என்று சொல்லிவிட்டு சென்றாள். பிரியங்காவுடைய கணவரும் இதே போல் விபத்தில் கிட கிட்டத்தட்ட எட்டு வருடங்கள் கிடந்தார். ஆனால் அவள் அவரை சலிக்காமல் பார்த்து கொண்டாள். எட்டு வருடங்களுக்கு பிறகு அவளுடைய கணவர் இறந்து போனார். பிரியங்காவும் பாவம்தான். ஆனால் அவர் சொன்ன வார்த்தைகள் என் காதுகளை துளைத்து கொண்டிருந்தனர். நான் ஏன் என் வாழ்நாள் முழுவதும் உனக்காக உழைக்க வேண்டும்? உனக்கு அடிமையாக வேலைக்காரனாக இருக்க வேண்டும்? நான் என் வாழ்க்கையை உன்னுடன் வீணாக்க வேண்டும்? எனக்கு பிடித்த ஒரு பெண் இருக்கின்றாள். நான் அவளுடன் போகின்றேன் என்று என் மனதில் தோன்றிய போது நான் எனக்காக ஒரு நல்ல நபரை தேர்ந்தெடுக்கவில்லை. அந்த நபர் என் என் கெட்ட நேரத்தில் என்னை விட்டு போய்விட்டார். அவரால் என்ன நல்லது எனக்கு செய்ய முடியும்? ஒரு வேளை என் பெற்றோர் தேர்ந்தெடுத்த வாழ்க்கை துணைக்கு எனக்கு சரியானதாக இருந்திருக்கலாம் என்று என் மனைவி மனதிலும் தோன்றலாம். அடுத்த நாள் எனக்கு அபர்ணாவிடம் இருந்து ஒரு அழைப்பு வந்தது. நான் அவளை சந்திக்க சென்றேன். அங்கு சென்று அவளிடம் பேச ஆரம்பித்த போது, உன்னோட நோக்கம் என்னவாக இருந்துச்சு எனக்கு புரிஞ்சுதா? யோசித்து பார்த்தேன். உனக்குன்னு ஒரு வாழ்க்கை அமையணும், அந்த வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கணும். அதை மட்டும் நீ நினைத்திருந்தா அது தப்பு இல்லை. அந்த உன்னோட ஆசையில இன்னொரு பொண்ணோட வாழ்க்கையை கெட்டு போற சூழ்நிலையில இருந்து அதற்காக ஒரு கொலை கூட பண்ண பண்ற அளவுக்கு முயற்சி எடுத்தது ரொம்பவே தப்பு. என் மனைவி அவ அங்க வெளியில் தாங்க வெயில் தாங்க முடியாம துடி துடிச்சு நிழல்ல உடம்பையை தரையோடு சேர்த்து இழுத்து கொண்டு போய் தண்ணீர் டேங்குக்கு அடியில் கிடந்து பார்த்தாள். என் உயிரெல்லாம் உறைந்து போனது. ஒருவேளை பால் ஊத்துவதற்காக அந்த பூனை குட்டிகள் அவளை பார்த்து அழுவதை நான் உணர்ந்தேன். இப்போ நல்ல இப்ப எனக்கு நல்லா புரிந்தது. நான் அவளோடு வேலையெல்லாம் செஞ்சுட்டு ரொம்ப களைப்பா இருந்தேன். ஏன் அவளுக்காக அவ்வளவு வேலை செய்ய வேண்டி இருக்கலாம் என்று நினைத்த போது என் வாழ்க்கையில் இருந்து எவ்வளவோ அவளுக்காக விட்டு கொடுக்கணும் போலவே என்று நானும் யோசித்தேன்.
நாங்கள் இரண்டு பேரும் ஓடிப்போய் கல்யாணம் பண்ணிக்கணும்னு முடிவெடுக்கும் பொழுது அவளுக்கு வேறு ஒருத்தரோடு நிச்சயதார்த்தமாயிருந்தது. அந்த மனிதர் மிகவும் அழகானவர், அரசு வேலை உடையவராகவும் இருந்தார். ஆனா என் மனைவி எனக்காக அந்த மனுஷனை விட்டு விட்டு வந்தாள். இன்னும் ஒன்னும் இல்லாத என்கிட்ட வந்து ஒருவேளை தான் இந்த நிலையில் இருந்தா அவ எந்த முடிவை எடுத்திருப்பாளோ? நிச்சயமாக இல்லை. என் மனைவி நல்லா இருந்தப்போ அவ வேலையும் செஞ்சா, வீட்டையும் கவனிச்சுக்கிட்டா, பணம் சம்பாதிச்சா. அவளுக்கு எப்பவும் களைப்பாக இருந்த மாதிரியே தெரியல. பெண்கள் ஆண்களை விட ரொம்பவே வலிமையானவங்க. அவங்க வீட்டு வேலை, அலுவலக வேலை, குழந்தை வளர்ப்பு எல்லாத்தையும் ரொம்ப நல்லா கையாளுவாங்க. அவளும் எல்லாத்தையும் ஒழுங்கா நேர்த்தியாகவும் செய்தாள். ஆனால் அதே வேலை நான் பார்த்தபோது மூன்று மாதம் கூட தாங்க முடியல. முகம் சுளிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஆண்களுக்கு இந்த மாதிரி சகிப்புத்தன்மை கூட இல்லை. கூடவே இருக்கிறவங்க முடியாதவங்களா ஆகிவிட்டா அவங்கள விட்டுட்டு தற்காலிகமாக கிடைக்கிற இன்பத்தை நோக்கி ஓடி போய்விடலாம் அப்படின்னு என் மனசுல நான் நினைச்சது கூட தப்பு தான். ஒரு ஆண் உடம்பு சரியில்லாம உதவியற்றவரா ஆகிவிட்டால் ஒரு பெண் தான் அவரை கவனிச்சுக்கணும். நான் எவ்வளவோ கஷ்டப்பட்ட போதும் என் மனைவி என்னை அன்பால் கவனித்து கொண்டு வீட்டையும் கவனித்து கொண்டாள். இதுவரை முகம் சுளித்ததே இல்லை. எனக்கு என் மனைவிக்கும் இருந்த காதல் அது ஆலமரத்தின் வேரை விட வலிமையானது என்று நினைத்தேன். எவ்வளவோ பேர் சேர்ந்து அதை உடைக்க முயற்சித்தாலும் அது உடையாது என்று நினைத்தேன். ஆனால் சில சமயங்களில் தன் பிடிவாதத்தினால் உடனே உடைந்து விடுகின்றது. அப்படித்தான் அது உடைந்து போனது என்று நினைத்தேன். ஆனால் நான் முழுவதும் புரிந்து கொண்ட போது அது இன்னும் பல மடங்கு பலமாகி இருந்தது. ஏழு ஜென்மங்கள் எடுத்தாலும் நான் ஒன்றாக இருப்போம் என்று பஞ்சபூதங்கள் மீது சத்தியம் செய்தேன். என் மனைவி நோய்வாய்ப்பட்டு நான்கு மாதம் கூட ஆகவில்லை. நான் அந்த சத்தியங்களை எல்லாம் மறந்து விட்டேன். இவற்றையெல்லாம் ஒரு கணம் நான் யோசிக்காமல் இருந்திருந்தால் என் காதலை இழந்திருப்பேன். ஒரு கணம் சிந்திக்காமல் செய்த தற் தற்கொலைக்கு சமமாக என் வாழ்க்கை இழந்திருப்பேன். எனக்கு இன்னும் வயது இருக்கின்றது, அழகும் இருக்கின்றது. யார் வாழ்க்கையும் கெடுக்க நினைக்காமல் வாழ்வதை வாழ்வை நகர்த்துவது உனக்கு என்று ஒரு நல்ல வாழ்க்கையை கடவுள் கொடுப்பார் என்று சொல்லி கையெடுத்து கும்பிட்டேன். அவள் அங்கிருந்து நகர்ந்து சென்றாள். நான் வீட்டிற்கு வந்து என் மனைவியை கட்டிப்பிடித்து அன்பை வெளிப்படுத்தினேன்.
ஆங்கில மருத்துவம் இதற்கு சரி வராது என்று யோசித்து ஆயுர்வேத முறைகளில் பல நாள் தங்கி சிகிச்சை எடுக்கும் இப்போது அழைத்து சென்று என் மனைவியை பூர்ண குணமாக்க பாடுபடுவேன் என்று மனதில் உறுதி எடுத்தேன். அதை செய்ய முயற்சிக்காக ஆரம்பித்தேன். இந்த முயற்சி செய்த பிறகு அவள் குணமடைவாள் என்ற நம்பிக்கையும் எனக்கு இருந்தது. இந்த கதை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் ஷேர் பண்ணுங்க. கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க. Thanks for வாட்சிங்.